யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் Canada வேங்குவானை வதிவிடமாகவும் கொண்டிருந்த உமாவதி அமிர்தலிங்கம் அவர்கள் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் திரு திருமதி செல்லத்துரை தம்பதிகளின் அன்பு மகளும் அமிர்தலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும் திருவருள் அருள் அற்புதலிங்கம் கரன் அன்புலிங்கம் அபிராமி சிவகாமி துர்காவதி லிங்கவதி ஆகியோரின் அன்பு தாயாரும் அபிநயா திருவருள் சரண்யா அற்புதலிங்கம் குணசீலன் மரியதாஸ் அல்ஹீஸ் அல்ஃபிரட் சச்சிதானந்தம் நித்யானந்தம் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.